1936 விருதுநகர் நகராட்சிக்கு தேர்தல் நடந்தபோது காமராஜர் போட்டியிட இயலாத நிலைமை இருந்தது. வயது வந்தவர்கள் எல்லோரும் வாக்களிக்கும் போட்டியிட அனுமதிக்கப்பட்ட காலம் அல்ல. நகராட்சிக்கு வரி கட்டுபவர்கள் மட்டுமே போட்டியிடலாம். காமராஜர் பேரில் எந்த சொத்தும் இல்லாதால் அவர் எவ்வித வரியும் கட்டவில்லை. எனவே போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த விவரத்தை முத்துசாமி ஆசாரி பசும்பொன் தேவரிடம் கூறிய போது தேவர் தனது பொறுப்பிலேயே 8 ரூபாய்க்கு ஆடு வாங்கி அதற்கு நகராட்சியில காமராஜர் பேரில் வரி கட்டினார். இதனால் காமராஜர் நகராட்சி தேர்தலில் போட்டியிடும் தகுதியை பெற்றார். இதே மாதிரி அவர் அங்க நகராட்சிக்கு போட்டியிடும் பொழுது காமராஜர் வெற்றி பெற்று வருவார்னு சொல்லி அவரை கடத்திட்டு போயிட்டாங்க. இதையும் ஆர்டி அருணா எழுதின புத்தகத்துல இருக்கு. முத்துராமலிங்க தேவருக்கு தகவல் தெரிஞ்சு அங்கே பொதுக்கூட்டத்தை நடத்தி அந்த பொதுக்கூட்டத்தில் சொல்றாரு, டேய் கடத்திட்டு போனவங்க காமராஜரை கடத்திட்டு போனவங்க இந்த கூட்டம் முடிகிறதுக்குள்ள கொண்டு வந்து காமராஜரை விடலைன்னா அடியேன் சொல்லுகிறேன் நடக்கிறது வேறே சொன்னாரு. முத்துராமலிங்கத்தேவர் 1 மணி நேரம் பேசினார். அவர் பேசி இறங்குறதுக்குள்ள காமராஜர் விட்டுட்டு போயிட்டாங்க. இதை இல்லைன்னு சொல்லுங்க. இதை இப்ப நாங்க பொதுவா பேசுவோம், அது வேற. ஆனா ஆர்டி அருணா எழுதின புத்தகத்துல இது இருக்கு.